அழியாத தமிழ் போல் நிலையாக நீ வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் மகளே. அந்த வாழ்த்து நிலையானதாக இருக்க வேண்டும் என்று செம்புல பெயர் நீர் போல யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தை எம்முறை கேளிர் என்று இலக்கியத்தின் வாயிலாக மழை நீர் மேகத்திலிருந்து வரும்போது ஒரே நிறம், விழுகிற இடத்தை பொறுத்து நிறம் மாறுவது போல் என பஞ்சபூதத்தை தாங்கித்தான் இந்த உலகம் இயங்குகிறது. அதுபோல் அந்த உடம்பும் பரிணமித்து வந்தது. பஞ்சபூதம் பரிணமித்து வந்தது மனித உடம்பு, சாரமாக வந்தது தேவர்களுடைய உடம்பு. அந்த வகையிலே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற அஞ்சிலையும் நெருப்பு தனித்துவம் வாய்ந்தது. தனித்துவம் வாய்ந்ததாக நீயும் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்துவது போல அஞ்சரை வைப்பா.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது,
செம்மண்ணிலே தண்ணீரை போல் அன்பான சொந்தம் இது.
சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை என தாயானவள் கோடி பாடலான் பாட பொருளானால்
ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு,
ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. கண்ணீரில் நான் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா. முன்னூறு நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜன்மங்களானாலும் மாறாதம்மா.
ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
ராஜாவை நான் ராசாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேன் அம்மா.
தேவர்களில் பல்லாக்கிலே ஊர்கோல வைப்பேனம்மா. மணமஞ்சனம் திரு குங்குமம் வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வ புலவர். கோளில் குறியில் குணமிளவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணமா யாருக்கு? இறைவனுக்கு என் குணம்.
ம்
முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருளிய பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் என் குண பஞ்சரணை என்று பாடுகிறார்கள். இறைவனுக்கு எட்டு குணம் இருக்குது என்பதை திருவாசகம் சொல்லுகிறது, திருப்புகழ் சொல்லுகிறது, திருவள்ளுவரும் சொல்லுகிறார்.
ம்
உலகம் உருண்டை என்பதை வள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லிட்டாரு.
சொல்லியாச்சு.
ஆனா நம்ம படிச்சது எங்க படிச்சோம்?
ம்
கலீலியோ தான் உலகத்தை உருண்டைன்னு சொன்னார்னு படிச்சோம்.
கண்டுபிடிச்சாருன்னு.
அதுக்கு முன்னால யார் சொன்னா? வள்ளுவர் சொன்னார், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், சுழலுவது எது?
ஆமா.
உருண்டை.
ம்.
அப்ப உருண்டைன்னா உலகம் உருண்டைன்னு வள்ளுவர் சொன்னாரு.
ஆமா.
நம்ம ஆன்மீகமும் நமக்கு உருண்டைன்னு கற்பிச்சிருச்சு.
ம்.
மச்சா கூர்மா ராம வராகம்னு ஒரு அவதாரம் உண்டு, பன்றி அவதாரம்.
இருக்கு.
ஆக மகாவிஷ்ணு பூமியை கொண்டு வர்றதுக்கு பன்றியாக அவதாரம் எடுத்து கொண்டு வரும்போது இன்னைக்கு பெருமாள் கோயிலில் இருக்க ஒரு சிற்பங்கள்ல பார்க்கலாம், வராகமூர்த்தியுடைய முகத்துல ஒரு உருண்டை இருக்கு.
ம். ஒரு உருண்டை இருக்கும், அதுதான் பூமி
அந்த உருண்டை எது? அப்ப பூமி உருண்டைன்னு சொல்லியாச்சு. ஆனா கேள்வி கேட்க ஆள் இருக்கு, பதில் சொல்ல ஆள் வேணும்ல.
இருக்கு. அதுதான் உண்மையான விஷயம்.
அதனாலதான் கேள்விக்கு
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்குன்னு.
ஆனா
பெரியவங்களை பார்த்து சின்ன பிள்ளைங்க கேள்வி கேட்குதுன்னா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கறது. அதே பெரியவங்க சின்ன பிள்ளைய பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கா இல்ல தெரியலன்னா சொல்லி கொடுப்போமேங்கிற அக்கறையில கேட்கறது.
அதுதான் இலக்கண அறிவுனா அறியாவனா ஐயவனா கொடைவனா கொழல்வனா ஏவல்வனான்னு ஆறு கேள்வி வச்சிருக்கு.
இருக்கு.
ஆறு கேள்வி இருக்கு. ஆறு கேள்விக்கு ஆறு பதில் இல்லை, எட்டு பதில் வச்சாரு.
எட்டு இருக்கு.
அதனால எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம்.
ம்.
அந்த வகையில் உன்னை பற்றி சில விவரங்களை நான் அறிய வேண்டிய என்ற அவா.
ஆ சரி.
அறிவது அறிவு, உணர்வது ஞானம்.
ஆமா,
ஞானத்தை அடைந்து விட்டால் தெளிவு பிறந்து வரும்.
கண்டிப்பா தெரியுமே.
தீ சுடும்னு எல்லாருக்கும் தெரியும், எப்படி சுடும்னு தெரிஞ்சுக்கிறணும். அப்ப
சுடுபட்டவனுக்கு தான் தெரியும்.
மின்சாரம் பாயும்னு எல்லாருக்கும் தெரியும், எப்படி பாஞ்சுன்னு கேட்டா தொட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும். பாஞ்சவனுக்கு தான் தெரியும். ஆமா.
ஒருத்தர் குளிச்சு விட்டு ஈரத்துண்டோட வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாரு.
ம்.
ரொம்ப புழுக்கமா இருக்கு, வேர்வையா இருக்கு, இல்ல ஈரம் காயணும்னு நினைச்சு மின்விசிறியை போடலாம்னு கை வச்சாரு.
வச்சாரு.
மின்சாரம் பாஞ்சிருச்சு, அம்மானு கீழே விழுந்துட்டார்.
சரி.
ஒடியாந்து மனைவி பதறி போய் கேட்கிறா என்னன்னு.
ம்.
உடனே அவர் சொன்னார், கையை வச்சு பாரு தெரியும்னார்.
இதெல்லாம் எவ்வளவு கொழுப்பு.
சொல்ல முடியாதுல்ல.
ஆமா.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
அழஜோதி அம்பலத்தில் ஆடுவான் மலர் வாழ்த்தி வணங்குவோமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன்.
ஆமா.
என்ன அர்த்தம்?
ம்.
உலகத்தை உணர முடியுமா?
உணர்ந்த ஆ முடியாது.
ஓத முடியாதான். ஏன்னா ஊமையன் கணவனை யாருக்கும் சொல்ல வாயில்லை ஐயன் என்னார் தாயுமான சுவாமி.
அதான் உண்மை.
அங்கிங்கனாதபடி எங்கும் செய்ய பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாயின்னு பாடுறார்.
ஆமா.
இறைவன் எங்கும் இருக்கிறார்.
எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார்.
ஒரு இடத்துல சொல்ல முடியாது.
நம்பியவருக்கு எல்லா இடத்துலையும் இறைவன் தெரிவார். நம்பாதவருக்கு எந்த இடத்துலையும் இறைவன் தெரிய மாட்டார்.
ம்,
காற்று எப்படி இருக்குன்னு கேட்டா சொல்ல முடியுமா? உணரத்தானே முடியும்.
ஆமா.
நீங்க சொல்றது போல. அப்ப எதுவுமே அவர் அனுபவப்படும் பொழுதுதான் தெரியும். பிறர் அனுபவப்படும் போது பார்த்தவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்.
வண்டியில சக்கரம் இருக்கு, சக்கரத்துல ஒரு ஒரு வட்டமா ஒரு இருக்கு, கருப்பா இருக்கு, அதுக்கு பேர் என்ன?
இருக்கு இருக்கு இருக்கு. வட்டமா ஒண்ணு இருக்குன்னா
சக்கரத்துல வட்டமா காத்தை அடைச்சி வைக்க ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
காத்தை அடைச்சி வைக்கிற அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு.
இருக்கு.
அது ஆங்கிலத்துல தான் பேர் இருக்கா, தமிழ்ல இருக்கா?
என்ன சக்கரம் தான் சொல்றோம்.
ஆ, சக்கரத்துக்கு கீழே டயர் இருக்கு, டீப் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா, வாழ்த்திப்புன்னு சொல்றோம்.
அதுக்கு அதை கேட்கல. இப்ப டயர்னா தமிழா, டீப்புனா தமிழா?
அடைக்கிறது இல்ல இல்ல, ஆங்கிலம் கலந்து வந்துருச்சே இங்க.
அப்ப தமிழ்ல பேர் இருக்கும்ல. சரி, இப்ப அது எதுக்கு உதாரணம் சொல்றேன்.
யதார்த்த இப்ப நீங்க கேட்கறதுக்காக சொல்றேன். இப்ப யதார்த்தமாவே இப்ப எல்லாருமே கைபேசி வச்சிருக்காங்கல்ல, தமிழ்ல வச்சிருக்காங்களான்னு கேளுங்க.
உடம்பு ஆ ஆ ரொம்ப பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு வந்துருச்சு.
இல்ல.
மாற்றம் ஒன்று மாற்றம்.
ஒருத்தர் ஒருத்தருக்கு தகவல் அனுப்பணும்னா கூட ஆங்கிலத்துலலாம் படக்குன்னு புரியுதுன்றாங்க.
தமிழ ஆங்கிலத்தில் எழுதுறாங்க, அதான் இங்க சிக்கலை.
தம் அதைத்தான் சொல்றேன்.
இப்ப நீ பாரு, இந்த உடம்பு, இந்த உடம்பு, உடம்புக்குள்ள உயிர், உயிருக்குள்ள இறைவன்.
தமிழ் எழுத முடியல உங்களால. இருக்கு இருக்கா?
இந்த உடம்பு, உடம்புக்குள்ள உயிர், உயிருக்குள்ள ஆத்மான்னு சொல்றான்.
அதனால தானே உள்ளம் பெருங்கோயில் ஊனோடு மாலையும் தெல்ல தெரிந்தாருக்கு ஜீவனை சிவலிங்கம்னு சொல்றீங்க.
கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கேன்னு பாடுறாரு.
ம் ஆமா,
அப்படின்னா அந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கு, உயிருக்குள்ள ஆத்மா இருக்கு, அந்த உயிரோட சேர்ந்த இறைவன்.
இறைவன் இருக்கிறார்.
இறைவனும் உயிரும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்னா இருக்கு.
ஆ ஒன்னா இருக்கு.
அடுத்தது காட்டு மலிஞ்சு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டு முகம்னார்.
முகம்.
இங்க காளமேக புலவர் இந்த ஸ்ரீரங்கம்ங்கிற திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு போறார் நாகப்பட்டினம்.
ம்
நாகப்பட்டினம் போனாரு, நடந்தே போனாரு. களைப்பு, பசி வந்துருச்சு, மயக்கம். சோறு சாப்பிடலாம், எங்கேயாவது சோறு கிடைக்குமா? அந்த காலத்துல சோறு விற்பனை ஆகுமா?
ஆமா, எங்கேயாவது ஒரு இடத்துல
கடையில வியாபாரம் பண்ணுவாங்க. அப்ப சோறு கிடைக்குமா விற்குமான்னு கேட்டு நாகப்பட்டினத்துல போய் கேட்க போறாரு. அங்க பிள்ளைங்க பாக்கு தெரித்து விளையாடுறாங்க, கோழி குண்டு விளையாடுங்க.
இந்த குண்டு விளையாடுறது. ம்
அந்த காலத்துல கிட்டி புல் விளையாண்டவங்க, கோழி குண்டு விளையாண்டவங்க பசங்கெல்லாம் பார்த்து இந்த விரல் இப்படி மடக்க மடக்க பயிற்சி, இந்த விரல் மடக்க மடக்க இந்த நரம்பு பயிற்சி இங்க தூண்டப்படுது.
ம் ஆமா ஆமா ம் ஆமா,
இதெல்லாம் நமக்கு ஒரு விளையாட்டுக்குள்ள ஒரு ஆரோக்கியம் இருந்துச்சு, அதெல்லாம் இழந்துட்டோம்.
இருந்துச்சு. ஆமா,
அப்படி பாக்கு தரித்து கோழி குண்டு விளையாடுற பிள்ளைகளை போய் காளமேகம் கேட்கிறார், தம்பியலா சோறு எங்க விற்கும்னு கேட்டாரு.
சரி.
அவங்க சோறு தொண்டையில தான் விற்கும் எப்போதும். நாங்க சோறு தொண்டையில தான் விற்கும்.
ஆஹா, சாப்பிடும். ஆமா, தண்ணீர் கூட விற்குதே சுவாமி.
நாங்க கோவம் வந்துருச்சு, பசி மயக்கம்.
ம்
பாடுறா இந்த பயில எகத்தாளமா பதில் சொல்றாங்களேன்னு கறி ஒரு கறி குண்டு கறித்துண்டு எடுத்து சுவத்துல எழுதினார், பாக்கு தரித்து விளையாடும் பாலகருக்கு நாக்குன்னு எழுதினாரு.
ம் பாலகர்களே
பக்கத்துல கோயில்ல மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
கேட்டுச்சு.
மணி அடிக்கிற சத்தம் கேட்டோன்னு ஆகா சோறு போட போறா, போய் சாப்பிட்டு வந்து எழுதுன்னு போயிட்டாரு.
பசி தாங்களையே
அவர் என்ன எழுத நினைச்சாருன்னா நாக்கு தரித்து விழான்னு எழுத நினைச்சாரு.
விழன்னு
அவங்க ரெண்டு பிள்ளைய ரொம்ப விவரமான பிள்ளைய, நாக்கு தமிழ் மணக்கும் நன்னாகைன்னு பாடினார்.
நன்னாரி தமிழ் மணக்கும்.
நாக்கு தமிழ் மணக்கும் நன்னாகைன்னு எழுதி முடித்தார்கள்.
ம்
இப்பேற்பட்ட பெருமைமிகு அடையாளம் தமிழ். அந்த தமிழ் இந்த உலகத்துல இன்னைக்கு சிதம்பரத்துல ஒரு மணி இருக்கு தெரியுமா?
ம் ம் சொல்லுங்க.
ஆலய மணி. எல்லா கோயிலையும் மணி இருக்கு.
இருக்கு
ஆனால் அங்கே இருக்கிற மணிக்கு சிறப்பு அதிகம்.
எல்லாம்.
ஜெர்மன்ல இருந்து கொண்டு வந்த மணி.
ம் ம்
அந்த மணிக்கு பேரு கண்டாமணின்னு பேரு.
சரி.
ஒரு தரம் இப்படி இழுத்து அடிச்சு விட்டோம்னா அந்த ஓசை ஐம்பத்தி ஒன்பது வினாடி கேட்கும்.
ம் கேட்கும்.
ஐம்பத்தி ஒன்பது வினாடி கேட்கக்கூடிய மணி ஓசை சிதம்பரத்தில் கூடிய கண்டாமணி.
ம்
அந்த மணி ஓசையை கேட்டுட்டா மனுஷ ஆயுள்ல ஏழு நிமிஷம் கூடுமா.
அது எப்படி?
இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சது உண்மைமா.
அதுதான் சுவாமி, அதை கேட்டால் மட்டும் ஆயில் கூடும்.
ஆயுசு கூடுது.
ம்
ஏழு நிமிஷம் ஒருத்தர் கூடுதுன்னா அங்கேயே போய் இருந்து தினமும் அந்த ஆலயமணி ஓசையை கேட்டா ஏழு நிமிடம் ஏழு நிமிடம் ஏழு ஏழா சேக்கா எப்படி இருக்கும் பாருங்க.
ஆ
வள்ளல் பெருமானார் பாடுறாரு, தா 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 குறைக்குன்னு எழுதாதா போதாதா நான் என் செய்வேன்னு பாடுறாரு.
ம்
ஏழு தான் அவன் மொத்தமா சேர்த்தா எழுதா குறைக்கி அழுது என்ன செய்வேன்னு பாடுறாரு.
அப்புறம் என்னாச்சு?
இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஆன்மீகம் இந்த உலகத்திலே ஆன்மீகத்தை பின்பற்றுவதற்கு இங்க ரொம்ப சிரமமா இருக்கு. காரணம் இருக்கா இல்லையா?
அதான் உண்மை.
சிரமப்படாம சேமத்தை அடைய.
இல்லை, ஆன்மீகத்தில் உண்மையா இருந்தவங்களாம் ஒரு காலம் தான். வீடு தேடி வந்தாருக்கு பிச்சான் தேவைன்னு கேட்டா சிவனடியார்கள் யார் வீட்டுக்கு எந்த நேரத்தில் வந்தாலும் உபயமா கொடுக்கணுங்கிறது ஒரு வரலாறு இருந்துச்சு.
ஆமா, ஏன்னா
அதை விட எல்லாருக்கும் ஒரு மனிதாபிமானம் இருந்துச்சு. யார் பிச்சை கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு. இப்ப பிச்சைக்காரன் வந்து மாதிரியே வந்து கொள்ளையடிச்சிட்டு போறாங்களே, யாரை நம்ப சொல்றீங்க?
எல்லாம் தெரிஞ்ச ஆள் யாரும் இல்லை, ஏதும் தெரியாதவன் இல்லை.
இல்ல இல்ல.
வடநாட்டு ஊழியர், வடநாட்டு ஊழியர்கள் தேவைன்னு சம்பளம் குறையுதுன்னு கூட்டியாந்து விட்டா கோயம்புத்தூர்ல பெரிய அடுக்குமாடியில போய் பதிமூணு வீட்டுல கொள்ளையடிச்சு பல விதமா தப்பிச்சு போயிட்டாங்க நேத்து ரெண்டு நாளைக்கு முன்னால.
ம் ம் அது உண்மைதான். என்ன பண்ண சொல்றீங்க?
எவ்வளவு பெரிய ஆபத்து.
இங்க உள்ளவங்க வேலையை பார்த்தா அங்க உள்ளவங்க எதுக்கு இங்க வேலைக்கு வர போறாங்க?
வேலைக்கு எல்லா அவர்களும் எல்லா நாடும் போகலாம், தப்பு இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ம்
அவர்களுக்கு உரிமையை அழுத்தமா கொடுத்ததனுடைய விளைவு எந்த வேலையை வேணாலும் செய்யலாம்.
ம் செய்யலாமே.
நாட்டுல திருடு ஏன் பெரிய போச்சு?
அதனாலதான்.
திருடாத அளவுக்கு எல்லாருக்கும் வேலையை கட்டாயப்படுத்தணும், எல்லாருக்கும் வேலையை உறுதி செய்யணும்.
ஆமா. ம்
யோசிக்க விட அயல் நாட்டுக்காரன் எந்த வேலையை செய்யறான் இல்ல, சரி அது போகட்டும், நல்ல விஷயம்.
ஆமா. உறங்குவது கொஞ்ச நேரம் தான், வேலை பார்ப்பது எவ்வளவு நேரம் இருக்கு?
ஆ
அது போல இங்கேயும் அதே மாதிரி கட்டாயங்கள் வந்துருச்சுன்னா அது வேலையை அதை சரியா பார்க்கும்.
வேலை இல்லா திண்டாட்டம் வைகுந்தம் வரைக்கும் வந்துருச்சான்.
வைகுந்தத்துக்கு வந்துச்சா அங்கேயுமே வேலை இல்லாம?
ஆமா, பரந்தாமட்ட போய் பாடுறாங்க தேவர்கள் எல்லாம், ஐயா படைப்பு தொழிலை நிறுத்திட்டாரு பிரம்மன், படைப்பு தொழிலை நிறுத்தினால மக்கள்லாம் அல்லாடுகிறார்கள், நீங்க ஏதாவது செய்யுங்களேன்னு கூப்பிட்டதுனால அங்கே வந்த பிரச்சனையெல்லாம் பல கதைகள் இருக்கு.
ம்
அதனால கதையும் காரணங்களும் உன்னை பற்றி சில விவரங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு, எண்ணம்
ம் கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. ஏதோ என் சிற்றறிவுக்கு எட்டி வரை பதில் தர காத்துக்கிருக்கேன். கேளுங்க பாப்பா.
எண்ணம் சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும்.
எல்லாமே தெரியாது.
வள வளரக்கூடிய பயிருடைய தன்மையை என்ன சொல்லும்?
மண்ணை பார்த்துதான்
ஆ, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சொல்.
வாய்ச்சொல்.
நல்ல மண்ணுங்கிறத பயிர் காட்டும், நல்ல குடும்பத்து பிள்ளைங்கிறத நட உடை பாவனை பேச்சுல தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆமா, பேச்சுவார்த்தையில தான் தெரிஞ்சுக்கலாம். ஆமா, அதான் உண்மை.
வந்த வெளி கற்கண்டு மொழி மாதே,
கற்கண்டு மொழி மாதே
வந்த வெளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
பண்டு மொழி கற்கண் மொழி மாதே மாதே மாதே
கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கண்ணன் மொழி கண்ணனினை மாதே, தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, எந்த தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், பரன், தமிழ், குகன்.
நிலம் அமைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது, மூன்றெழுத்து கூட்டம்.
ஆமாம் சுவாமி.
வெற்றி புனை தாததுக்கு வேம்புக்கும் பெண்ணைக்கும் பெற்றும் துணை தோன்றுமே.
ம்
கற்றோர்கள் திறந்தாங்கும் தாங்கும் இந்த ஜெகம் முழுதும் தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை அரசு.
அறம் தாங்கும். ஆமா.
காளமேக புலவருக்கு கவி வல்லமையை கொடுத்தவள் அகிலாண்டேஸ்வரி.
ம்
முதல்ல திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாரு, மடப்பள்ளி வேலைக்காரனா.
இருக்காரு.
அங்கே இது வைணவ கோயில், அது சைவ கோயில்.
ம்
திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி கோயிலிருந்து அந்த பகுதியில் இருந்த ஒரு தாசி பெண்ணு மோகனாங்கிங்கிற பெண்ணு எப்போது சைவ சமயத்தை பறைசாற்றுவது போல இந்த பஜனை எல்லாம் பாடுறது வழக்கம்.
ம் பாடுறது
ஒரு நாள் திருவரங்கத்துல வந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணு மேல ரொம்ப மோகனாங்கி மேல காதல் கொண்டுட்டார்.
வந்துருச்சு.
யாருக்கு? வரதனுக்கு.
வரதுங்க.
வரதனுக்கு காதல் வந்துருச்சு. இப்படியே போய்கிட்டே இருக்கு. கூட இருக்க தோழிகள் ஒரு நாள் அந்த மோகனாங்கியை பார்த்து கேள்வி கண்டு சிரிச்சிடுறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னா, ஈசன் அடியாரை தவிர என்னை தீண்டுபவர் வேற ஒருத்தரும் தீண்ட முடியாதுன்னு ஒரு பாடலை பாடுறார்.
ம் சரி.
உடனே பக்கத்துல இருந்தவங்க கொல்லுன்னு சிரிச்சிடுறாங்க.
சரி.
பக்கத்துல இருக்க சிரிச்சா காரணம் சொல்லணும், ஏன் சிரிச்சேன்னு சொல்லணும்.
ஆமா. ம்.
தனியா இருந்து சிரிக்க கூடாது, கூட்டத்தோட சிரிக்கணும்.
ஆமா, தப்பு இல்லை.
தனியா இருந்து அழுகலாம், தப்பு இல்லை. ஆனா சிரிச்சுட்டு தகவல் சொல்லணும், ஏன் சிரிச்சோம்னு சொல்லணும்ல.
ஆமா, சொல்லணுமே.
அது கதை நிறைய இருக்கு, ஏன் சிரிச்சா என்ன பிரச்சனைன்னு கதை இருக்கு.
ஆ சரி.
இப்ப அவர் சிரிச்ச உடனே ஏன் சிரிச்சேன்னு கேட்டா, நீ அடியாரை தவிர வேற யாரும் தொடக்கூடாதுங்கிற வைணவ பெருமாள் கோயில்ல வேலை செய்யற வரதனை விரும்புறிய, அது என்ன நியாயம்னு கேட்க
ம். கேட்கத்தானே செய்வாங்க. பாடினது பாட்டு அப்படியே.
கோவம் வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு.
ம்
போனா நேரா கதவை சாத்திக்கிட்டு உள்ள படுத்துட்டா.
ம்
வரதன் போறான், கதவை தட்டுறேன், கதவை திறக்க மாட்டேங்கிறா.
ம்
ஏன் கதவை திறக்க மாட்டேங்கிறா? இவ்வளவு நாளா நல்லா தானே இருந்தோம், என்ன பிரச்சனை?
ம்
இல்ல இல்ல, நீ சை வைணவம், நான் சைவம், நம்ம ரெண்டு ஒத்து போகாது, நான் சிவனடியாரை விரும்பிக்கிறேன், என்னை விட்டுருன்னா.
ம் ம். கேட்ட கேள்வியிலேயே அந்த அம்மாவுக்கு ஒரு ஞானம் இருந்துருச்சு.
இப்ப அவர் சொன்னாரு, நான் சைவமா இருக்கிறது உனக்கு பிரச்சனைனா சைவத்தை விட்டு வந்து வைணவமா இருக்கிறது பிரச்சனைனா நான் வைணவத்தை விட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராமத்தை அழிச்சிட்டு நெத்தியில சிவசின்னமான விபூதியை பூசிக்கிட்டு வந்துட்டார்.
சைவத்துக்கு வந்துடுறேன். ம் ம்.
இப்ப அகிலாண்டேஸ்வரி கோயில்ல இருக்காரு. அங்கே ஒரு நாள் ஒரு அந்தணர் அச்சரம் எழுதி தவம் இருக்கிறார். அவர் யாரை குறிச்சு? அகிலாண்டேஸ்வரி சம்புகேஸ்வரர் கோயில்ல அந்த அம்பாளை நினைச்சிருக்கிறார்.
எப்பம்மா நீ வருவ வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்காரு.
இப்ப அம்பாளை நினைச்சு இருந்த அந்தணருக்கு அருள் புரிய அம்பாள் வருகிறார். ஒரு சாதாரண பெண்ணாக, வாய் நிறைய வெத்தலை பாக்கு போட்டு அப்படியே மென்னுக்கிட்டே வர்றா.
சரி சரி.
வாயில இருக்கு எச்சில், வெத்தலை பாக்கு எச்சில் இருக்கு.
இருக்கு
கிட்ட வர்றா. இவர் பாக்குறாரு, யாரோ ஒரு பொம்பளை வர்றாளேன்னு போம்மா ஒதுங்கின்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
வந்தது அவருக்கு அருள் கொடுக்க.
இவ்வளவு நாள் அவளுக்காக தானே இவர் காத்திருந்தாரு.
ஆனா அவருக்கு அதான் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் எப்ப வரும் எப்படி வரும்னு தெரியாது.
ஆமாம், அதிர்ஷ்டத்து தான் வரும், தெரியாது.
அதை அறிகிற அறிவும் உணர்வும் நமக்கு வந்துட்டா நம்ம தான் பெரிய அதிர்ஷ்டசாலி.
ம். அதான் உண்மை.
இப்ப அவர் சொல்லிட்டாரு ஒதுங்கி போன்னு.
ம்.
இப்ப அகிலாண்டேஸ்வரி ஒதுங்கி வந்தா அங்க வேப்ப மரத்தடியில உட்கார்ந்துருக்கேன் வரதன்.
வந்தா ஆ.
எப்போதும் மடப்பள்ளியில வேலை பார்த்துட்டு கண்டதையும் போட்டு திங்கிற வழக்கம் இருந்துச்சு.
ம்.
அப்படியே பாக்குறேன், அவன் கண்ணுக்கு மோகனாங்கி வர்ற மாதிரி தெரியுது.
ஆஹா.
மோகனாங்கி தன் காதலி வர்றாளேன்னு சிரிச்சபடியா இருந்தான்.
ம் ம்
கிட்ட வந்தா அகிலாண்டேஸ்வரி, அந்த வரதா வாயை திறன்னா திறந்தான்.
ம் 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 ம்.
அவ வாயில இருந்த எச்ச துப்புனா அப்படியே முழுங்குன்ன முழுங்கிட்டான். இப்ப சுய வடிவை காட்டி நின்றா அகிலாஸ்வரி. அகிலாண்டேஸ்வரி, வரதா, நான் கொடுத்த அமுதத்தை நீ உண்டதனால் இன்று முதல் கவிகால மேகமாகுக. எப்படி கருத்த மேகம் எப்படி மழையை பொழிகிறதோ அதுபோல் நீ இது இனிமேல் கவி மழை பொழிவாய் என்று வரம் கொடுத்ததுனாலதான் ஆசு கவி, மதுர கவி, சிலேட கவி, சித்தார கவி பாடுவதில் வசை பாடுவதற்கு காலமேகமா.
மழை பொழிவோம். பார்த்துக்கோங்க, வசைப்பாடுவதற்கு.
திட்டுறதுன்னா பஞ்ச புகழ்ச்சி அணி புகழ்ற மாதிரி திட்டுவாராம்.
ஆ. எப்படி பேசுறது? ஆஹா.
எப்படி மூப்பரான் வாழ்வு முறாதிரி சக்கரமும் மார்ப்பான் கதையும் மறிபோச்சோ மார்ப்பான் மும்மதத்து வழிமுகுத்த வாரணத்தை ஐயோ எலி இழுத்துக்கிட்டு போகுதேன் பாரான்.
ம். ஆத்தாடி.
யார?
யார?
பிள்ளையார பார்த்து.
பிள்ளையார.
அவருக்கு மூஞ்சூர் வாகனம்ல, அதுல போய்கிட்டு இருக்காரு.
வாகனம்ல
வாகனத்துல திருவீதி உலா விநாயகர் வரும்போது அவரை புகழ்ற மாதிரி இகழ்ந்தாராம்.
வரும்போது புகழ்ந்துட்டு மூஞ்சி
முப்பரான் வாழ்வும் முராதிரி சக்கரமும் மார்ப்பான் கதையும் அறிபோச்சோ மார்ப்பான் மும்மதத்து வழிமுகுத்த வாரணத்தை ஐயையோ எலி இழுத்து போகுது என்ன.
எலி இழுத்துட்டு போயிருச்சு.
பெருமாள் கோயிலுக்கு போனாரு.
ம்.
பெருமாள் கருட வாகனத்துல வீதி உலா வர்றாரு.
வராரு.
அவரை பார்த்து பாடுறாரு. பெருமாளும் நல்ல பெருமாள், அவர் தம் திருநாளும் நல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்தை இராமினால் பருந்து தூக்கிட்டு போகுது பாருனாராம்.
அதான் வழக்கம். திருநாள். அப்புறம் என்ன?
எல்லாருக்கும் வந்துருமோ?
இதெல்லாம் கவிஞர் ஒரு புலமை.
ஆமா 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 ஆமா.
ஆனாலும் வஞ்ச புகழ்ச்சி அணி, அதுலயும் வசைபாடுவதே காலம் எங்க குருநாதர்.
ஆ
அதனால குருநாதர் என்ன பாடுறார்? முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபரன் என போதும் முட்கற்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிவேன பத்து தலை தத்தை கிணதர் ஒற்றைக்கிரி மத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகரி இரவாக பத்தற்கிற தத்தை கிடவிய பச்சை புயல் மெச்சத்தருவர் பச்சத்துரு ரச்சித்தருழுவதொரு நாளை தித்தித்தை ஒத்தர் பரிவரன் நித்தற்பன வைத்து பரிவு திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுகாட திக்கு பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுது சித்திரப்பவர் இக்கித்திரி கடக என போத கொத்துப்பறை கொட்டக்கிழமை குக்கு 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 உந்திப்பதை புக்குப்புடி என முதுகூகை கொட்புட்டான் நட்புட்டனவர் வெட்டிப்பள்ளி இட்டு குலகரி ஒத்துப்பட ஒத்துப்பரவல பெருமாளே பெருமாளே என்று அருணகிரியார் பாடிய பதினாறாயிரம் திருப்புகழ் நம்ம கிடைச்சிருக்கிற ஆயிரத்து முன்னூறு.
அவருக்கு அருணகிரியார் பாடினது முருகப்பெருமானுக்காக. அது போல வாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த வாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் பாத்துக்கோங்க.
சுப்பிரமணிய பிள்ளை தான் அதை தேடி வச்சாராம். ஆ
தேடி வச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தேடி வச்சதை எடுத்து படிக்கிறதுக்கு தான் நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நேரம்
படிக்கணும், படிச்சா தமிழ் நல்லா கிடைக்கும். முருகனை வணங்குவோம். அந்த முருகனுடைய திருவருளாலே நாடு இந்த நாடு இங்கே காவல் காக்க முடியுமா?
காவல் காக்க தான் வந்திருக்கிறேன். காவல் பார்க்குற இடத்துல நான் வந்திருக்கேன். நீங்க என்ன இடத்துல இங்க வந்திருக்கீங்க சுவாமி?
உன்னை கொஞ்சம் பரிசோதிக்கலாம்னு வந்தேன்.
என்னையா?
மாணவர்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இடையிடையே தேர்வுங்கிற பரீட்சை வருது. ஏன் ஏன்
ஆமா, எவ்வளவு தூரம் படிச்சிருக்கு பிள்ளைங்க தேர்வுக்கு வந்துருங்களான்றதுக்காக தான்.
மாணவருடைய தகுதியை பார்ப்பதற்காக தேர்வு வச்சா மதிப்பெண் கொடுக்கணும்.
ஆமா ஆமா,
ஒரு வகுப்பறையில் நூறு மாணவர்கள் படிக்கிறாங்க, நூறு பேருக்கும் ஒரே மாதிரி மதிப்பெண் வருவதில்லை.
வராது.
ஆனாலும் மதிப்பெண்ணை வச்சு மனித அறிவை மூளையை எடை ஓடக்கூடாது.
அதான் உண்மை.
படிக்காத விஞ்ஞானியா இருந்தவர் எத்தனை பேர், படிக்காத ஒரு நாட்டை ஆண்ட கதை இருக்கு.
நிறைய. ஆமா,
எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஐசக் நியூட்டனுக்கு ஒண்ணு தெரியாம போச்சு.
அது என்ன
புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டனுக்கு ஆய்வகத்துல பூனை வர்ற போதுக்கு ரெண்டு வழி வைக்க சொன்ன கதையெல்லாம் இருக்கு.
ம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்.
பார்த்தீங்களா? அது அவ்வளோ அப்படியே இருந்துட்டு போகுது.
ஆ
எல் அறிவுக்கும் வயதுக்கும் சம்மந்தமே கிடையாது சுவாமி. ஏன்னா சிறு பிள்ளை பெரியவங்க மாதிரி பேசுவோம், பெரியவங்க சின்ன பிள்ளை மாதிரி பேசுறவங்க உண்டு. எல்லாமே அனுபவப்பட்டாதான் தெரியும்.
ஒரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போறது வாத்தியார் போய் பாடம் ஏறலைங்க, வாத்தியார் அடிச்சு விட்டாராம்.
ம் ஆ
உடனே கடுப்புல ரொம்ப கோபத்துல பாடுறேன் பாரு, நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏடு கிழியாதா எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் ஜாவாரா வைத்தறிச்சல் தீராதான்னு பாடுறேன்.
ஆ எழுத்தாணி உடையாதா? ஓ, வாத்தியார் அடிச்சதுக்கு வாத்தியாரே சாகணுங்கிறான்.
இப்ப வாத்தியார் சொன்னாரு, அப்படிலாம் பாடாதடா, நான் செத்து போனா இன்னொரு வாத்தியார் வந்துருவாரு, ஏடு கிழிஞ்சு வச்சுன்னா இன்னொரு ஏடு வாங்கிக்கிறலாம், பேனா ஒடிஞ்சு வச்சுனா எழுத்தாணி ஒடிஞ்சு வச்சுனா இன்னொரு எழுத்தாணி வாங்கிக்கிறலாம், நீ படிக்கலைன்னா உனக்கு பதில் இன்னொருத்தர் படிக்க முடியாதா, நீ படுறான்னாராம்.
வந்துருவாரு. ம் வாங்கிக்கிறலாம். முடியவே முடியாது.
அப்படி பாடினவர் யாரோ யாரோ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்
அப்புறம் தான் தெரிஞ்சு காரைக்குடியில பிறந்து எங்க ஐயா அழகப்ப செட்டியாருடைய தகப்பனார் அவர் தான் காசி செட்டியார் தான் பாடியிருக்கிறார்.
ம் பார்த்துக்கங்களேன்.
அவர் தான் பாடி. இதெல்லாம் நல்ல நல்ல கதைகள் எல்லாம் காரணங்களும் நமக்காக சொல்லியிருக்கிறது. இருக்கட்டும்.
ம்
அதனால இங்கே காக்க முடியாத பெண்களுக்குரிய பருவங்கள் அடத்திற்கும் பருவம் ஆடிப்பட்டம் காற்றுள்ள போதே பருவத்தை பரியோகம் செய்தால் பருவகாலத்தை வீணா பாழாக்கி விடலாமோ அம்மா.
ஏழு வகை மங்கை பருவம் தேறி வைக்கணும், தூத்திக்கணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்து போலும். மருவக விதி தன்னை மாற்றக வராதாகும் சுவாமி சுவாமி.
விதி விதி என்பதெல்லாம்
விதி விதி என்பதெல்லாம்
வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே நாயகமே.
விதி என்பதில்லாவிட்டால் தெய்வமும் தான் ஏது சுவாமி சுவாமி.
ஆளுண்டு பசியார யார ஒன்று நேர்ந்துமோ அம்மா.
பாலோடாயினும் காலம் அறிந்துண்ண வேண்டுமே சுவாமி சுவாமி.
விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
இருக்கு.
சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா தெரிஞ்சிருது.
நம்ம நாக்கு தான் காட்டி கொடுக்கும்,
பார்க்கிற காட்சி தப்புன்னா கண்ணுக்கு தெரியுது.
தெரியும்.
ஆனால் இந்த நாட்டில் கண் இல்லாதவர்கள் எல்லாம் பெருமையை சாதனையை படைத்திருக்கிறார்கள்.
ஆமா
இந்த உலகத்தை உடம்புல கண்ணு ரொம்ப சிறந்த உறுப்பு.
ஆமா, சிரசை பிரதானம் கண்கள்
என்ஜான் உடம்புக்கு சிரசுக்கு இந்த உடம்புல பாருங்க நவ துவாரங்கள்னு பேர். ஒன்பது துவாரம்.
இருக்கு இருக்கு,
கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, நாசி ரெண்டு, வாய் ஒன்று, குதம் குய்யம்னு பதினொன்று, ஒன்பது இருக்கு.
ரெண்டு இருக்கு
இதுல ஒன்பதுலயும் அஞ்சு மேல இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆமா,
அஞ்சு பாருங்க, ரெண்டு நாலு ஆறு ஏழு இருக்கு.
ம் இருக்கு.
ஏழு துவாரங்களும் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுல கண்ணு மகத்துவம்.
ம்
அதான் கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்பது நான்மணி கடிகை.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா, செல்லக்கண்ணு.
எல்லாருக்கும் பேர் எப்படி வைக்கிறாங்க? கண்ணு, வள்ளிக்கண்ணு, ராஜா கண்ணு, செல்லக்கண்ணு, கண்ணன், கண்ணதாசன், கண்ணப்பன், கண்ணம்மா.
ஆமா ஆமா, கண்ணம்மா, ஆ கண்ணையா. ஆ
யாருக்காவது ராஜா மூக்கு ராஜா காதுனா பேர் வச்சாங்க நல்லா இருக்கா இல்ல?
வச்சா நல்லா இருக்காதே, நல்லா இருக்காது.
ஆனா ஊர்களுக்கு பேர் அப்படி வச்சிருக்காங்க. ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
ம் பத்து.
எத்தனை மாசம் யார் துமக்கிறது?
அப்பா ரெண்டு, அம்மா மீதி.
ஆ ஆ மொத்தம் பன்னெண்டு மாசம்.
ஆமா
அப்பா ரெண்டு மாசம் சுமக்கணும், அம்மா பத்து மாசம் சுமக்கணும்.
ம் ஆமா
மொத்தம் பன்னெண்டு மாசம். அப்பா எப்படி சுமக்கிறாரு? பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம்.
ஆமா
நாதம் என்ற விந்து வடிவமாக ஆணுடைய கருவல ரெண்டு மாசம்.
ம்
ஒரு நாள் தாயார் கருவறைக்கு போகுது. புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கு, ஏழாவது நாள் மலர்ந்திருக்கு, முப்பதாவது நாள் முழு பிண்டமாகுது. இரண்டாவது மாதம் தலை உண்டாகுது, மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகுது, நான்காவது மாதம் பாதம் உண்டாகுது, ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகுது, ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, பத்தாவது மாதம் குழந்தை உண்டாகுது. ஆக பத்தாவது மாதம் குழந்தை சகல உறுப்புகளும் பெற்று பூமியை நோக்கி கதறிக்கொண்டு வருகிறது.
ஆமா,
இப்ப ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் வந்துடும்.
வந்துடும்.
உயிர் வந்தோடனே குழந்தை என்ன பண்ணும்?
எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கும்.
தாயை கவனிச்சிடும்.
ம் தூங்கும்.
தாய் தூங்குனா புள்ள தூங்கும்.
ஆமாம், புள்ள முழிச்சிருக்கோம், புள்ள முழிச்சிருக்கோம், புள்ள அழுகும்.
தாய் முழிச்சிருந்தா, தாய் சிரிச்சா, தாய் அழுதா, அப்ப கருவுல பிள்ளைய வச்சுக்கிட்டு தாய்மாரெல்லாம் என்ன செய்யணும்?
நல்ல விஷயங்களா கேட்கணும், நல்ல சந்தோஷமா இருக்கணும்.
கேட்கணும். நல்லதை படிக்கணும், நல்ல வீர வரலாற்றுகளை கேட்கணும்.
அப்படி ஒருவேளை சந்தோஷமே இல்லாம இருந்துடக்கூடாதுங்கிறது தான் வளகா போடலாம்.
கோயில் ஆ வளகாப்பு ஆறாவது மாதம்
தா அப்பா வீட்டு ஆளு வந்தாங்கன்னா வளகா போட்டாங்கன்னா அந்த புள்ள சந்தோஷமா இருந்தால் வயிற்றுக்குள்ள இருக்க நம்ம பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணும். வளகா போட்டு அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது.
ஏழா ஏழாவது மாதமே வளகாப்பு கொண்டாடுறோம்.
ஆமா,
அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த வீர வரலாற்று கோயில்களுக்கு போகலாம், நல்ல சங்கீதம் கேட்கலாம், நல்ல பாடல் கேட்கலாம்.
ம்
ராமாயணத்துல சுந்தரகாண்டம்னு அனுமனை பற்றிய காண்டம், அதுதான் அழகு, அதை படிக்கணும்.
பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொன்னாங்க தான் கேட்கறதுக்கு ஆர்வம்லாம் இருக்கிறத.
இதை படிக்க அதெல்லாம் கேட்டா பிறக்கிற புள்ள நல்லதா பிறக்கும்.
ம் ம்
வீடு வீட்டுக்கு தொலைக்காட்சி போட்டுங்கிற டிவியை கொடுத்து பார்த்து எட்டு மணிக்கு மேலேயா ஏழு மணிக்கு மேலேயா வெறும் சீரியலுங்கிற நாடகத்தை போட்டு அவளுக்கெல்லாம் காசை கொடுத்துட்டு அழுகுறாங்க.
ம் ஆறு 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 முப்பதுக்கு மேல்
நீங்க பகல் பூரா இரவு முழுவதும்.
ஆமா
அதுக்கு முன்னால இருந்து தாய்மாருக்கு பூரா அழுதா பிறக்கிற புள்ள அழுதுகிட்டே தான் பிறக்கும்.
ஆமா.
அதனால நல்லதை கடைபிடிப்போம், நல்லதை செய்வோம். உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்த முருகன்.
மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க.
மாப்பிள்ளை யார் தெரியுமா? அழகன், உலகன், குக்குடகதாரி, சேயோன், செவ்வேல், செட்டி மகன், குறிஞ்சி வேந்தன், அப்பேற்பட்ட சண்முக சுந்தரம் உனக்கு மாப்பிள்ளை.
ம் ம் ஆ ம் என்ன தெய்வத்தை சொல்ற போதில் இருக்கே.
ஆமா, முருகன் அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரணமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன்.
ஏன் சுவாமி என்ன சொல்றேன், எல்லாம் ஒட்டைக்க சொல்றேன்.
தயாரா இருக்கணும் மாப்பிள்ளை.
முருகப்பெருமான மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க, அவருக்கு என்ன தகுதி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவரை கல்யாணம் பண்ணிக்கிற தகுதியை தராதரம் எனக்கு இல்லை சுவாமி.
அது உன்னுடைய அது உன்னுடைய
காவல் பார்க்குற பிள்ளை நான். நான் காட்டுக்குள்ள எங்க அப்பா அம்மா யாரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன். நல்லா இருப்பீங்க நீங்க. காத்து வரட்டும், இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு.
உங்க அப்பா அம்மா அக்கறை உங்க அப்பா அம்மா அக்கறைப்பட்டிருந்தா அந்நேரம் கல்யாணம் முடிச்சிருக்கோம்.
எங்க அப்பா அம்மாவுக்கு இல்லாத அக்கறை தான் உங்களுக்கு வந்துருதா?
எனக்கு அக்கறை தான். உனக்கு பெத்தப்பனும் உனக்கு பெத்தப்பனும் சரியில்லை, வளர்த்தப்பனும் சரியில்லை, இந்த சித்தப்பன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அக்கறை இருக்குங்கிற மாதிரி உங்க தரதத்துக்கு கல்யாணம் பண்ணாதீங்க.
அதனால முருகனை திருமணம் செய்தால் இந்த உலகம் உள்ளளவு உன் பேர் இருக்கும். பூவோட சேர்ந்த மாறு மனம் பெறும்.
நான் தான் வேண்டாம்ன்றேன், அப்புறம் என்ன உங்களுக்கு?
அது உன்னுடைய தன்னடக்கம். ஆனா அவனை தவிர வேற ஒருவரையும் கட்ட முடியாது.
வேணாம் சாமி, கல்யாணம் ஆனவர் எனக்கு வேண்டாம்.
எந்த சாமியை கும்பிடுறியோ இல்லையோ, கந்த சாமியை கும்பிடுற சொல்லும் வார்த்தை கேளம்மா.
கந்தசாமியை
மகளும் இந்த ஆபத்தையை நீ விடுத்து
மேலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து
அவனியோ போல இருப்பாய் செவி மடுத்து சொல்லும்
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பையான தவறு வேடம் புரிந்து வந்தவனே.
பொய்யான தவ வேடம்.